இலக்கண குறிப்புல பண்பு தொகைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பண்பை குறிக்கும் மை என்னும் உருபு, அப்புறம் ஆகிய என்னும் சொல் வந்து என்னன்னா மறைந்து வருவதுதான் பண்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பண்பை குறிக்கிற மை அப்படின்ற சொல்ல, அதாவது எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா செம்மை, பசுமை, திண்மை, பழமை இப்படின்லாம் சொல்லிட்டு வார்த்தைகள் வருது இல்ல, இதுல மை அப்படின்ற உருபு வந்து மறைந்து வரும். ஆகிய அப்படின்ற சொல்லும் பண்பு தொகையில மறைந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு பார்க்கலாம். செந்தாமரை அப்படின்னா செம்மை ஆகிய தாமரை. இதுல மை அப்படின்ற உருபும் ஆகிய அப்படின்ற சொல்லும் மறைந்து வந்திருக்கு. இன் சொல்னா இனிமை ஆகிய சொல், இதுலயும் மையும் ஆகியவும் மறைந்து வந்திருக்கு. வெண்குடைனா வெண்மை ஆகிய குடை, இதுலயும் மை அப்புறம் ஆகிய அப்படின்ற சொல் வந்து மறைந்து வந்திருக்கு. பழங்குடி அப்படின்னா பழமையான குடி, இதுலயும் வந்து மை உருபும் ஆகிய அப்படின்றதும் கெட்டு போய் வந்திருக்கு. நெடும்புணல் அப்படின்னா நெடுமையாகிய புனல். பெருநிலம் அப்படின்னா என்னன்னா பெருமையாகிய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுல மை அப்படின்ற உருபும் ஆகிய அப்படின்ற சொல்லும் கெட்டு வந்திருக்கு இந்த எடுத்துக்காட்டு எல்லாம்.